என் அன்பிற்குரிய அனைத்து உள்ளவங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். சிறுத்தை சிவா அவர்களுடைய இயக்கத்தில் தல அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் விஸ்வாசம் திரைப்படம் சம்பந்தமாக நண்பர்கள் பல கேள்விகளை கமெண்ட் பாக்ஸ்லையும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கீங்க. ஸோ அத்தனை கேள்விகளுக்கும் விடை சொல்லக்கூடிய வீடியோ தான் இந்த வீடியோ. அதனால புதிதாக இணையக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே இது உபயோகமானதாக தான் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் கேட்கப்படுகின்ற கேள்வி என்னன்னா, விஸ்வாசம் படத்தில் இந்த கேள்வி அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு முன்னதாக வந்து நிறைய கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கேள்விதான், பட் வார்த்தைகள் மட்டும் வேற வேறையா இருக்குது. இந்த கேள்விக்கு ஆன்சர் சொல்லியாச்சு அப்படின்னா நிறைய நண்பர்களுடைய கேள்விக்கு பதில் சொன்ன மாதிரி இருக்கும். ஸோ அதனால அந்த கேள்விக்கு வந்து ஃபர்ஸ்ட் பதில் சொல்லிடுறேன். Viswasam single track and teaser இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நாளைக்கு வருமா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதாவது இன்னைக்கு வருமா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. நேற்றே வந்து இந்த கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறனால இந்த ஒரு டவுட் வந்து எல்லாருக்குமே எழுந்திருக்கு. ஸோ நிச்சயமான முறையில் இன்னைக்கு அப்டேட் வருமா அப்படிங்கிறது நிறைய பேருடைய கேள்வியாகவும் இருக்குது. இந்த கேள்விக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஆன்சர் சொல்லணும் அப்படின்னா சில ஊடகங்கள் வந்து அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லலாம். பட் நம்மளுடைய சர்க்கிளில் நமக்கு கிடைத்திருக்க தகவல் நம்ம காதுக்கு எட்டின வரைக்கும் இன்னைக்கு அப்டேட் வந்து கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால நிச்சயமான முறையில் இன்னைக்கு அப்டேட் வர்றதுக்கான வாய்ப்புகள் நம்மளை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஒருவேளை வந்து சர்ப்ரைஸாக வந்துச்சு அப்படின்னா மோஷன் போஸ்டர் மணிக்கு ஒரு அறிவிக்கப்படாமல் வந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான். ஆனாலும் நம்மளை நம்பக்கூடிய நண்பர்களுக்கு நாம சொல்லக்கூடியது இன்னைக்கு வந்து அப்டேட் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படிங்கிற காட்டிலும் இல்லை அப்படிங்கிறத தான் நான் சொல்லுவேன். ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம் ஈவினிங் வரைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டீசர் அண்ட் ட்ரெய்லர் தேதியை வந்து சொல்லுங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க. சிங்கிள் ட்ராக்கு தேதி அதெல்லாம் வந்து சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரே ஒரு குறிப்பான ஒரு விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ட்ரெய்லர் வந்து விஸ்வாசம் திரைப்படத்துக்கு இருக்குதா என்ன அப்படிங்கிறது இன்னும் தெரிய வரல. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ கூட பண்ணியிருக்கோம். அதில் என்ன சொல்லியிருக்கோம்னா, ட்ரெய்லர் வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவிலே வந்து இதுவரைக்கும் படக்குழு இல்லை. டீசர் வந்து ரெடி ஆயிருச்சு. பட் ஆனால் மற்ற ஒர்க்குகள் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் முடிச்சு சென்சார்லாம் வந்ததுக்கு அப்புறமா தான் ட்ரெய்லர் வெளியிடணுமா வேண்டாமாங்கிறதே வந்து முடிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி ட்ரெய்லரை ஒன்று ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது அப்படின்றது தெரியல. ஸோ டைம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக ட்ரெய்லர் வெளி வரும். ஆனால் இப்போ வரையிலும் ட்ரெய்லர் வெளிவரதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக கிடையாது அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிறேன். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேதி எப்போன்றது தான். டீசர் அண்ட் சிங்கிள் ட்ராக் தேதியெல்லாம் சொல்லுங்க எப்போ வெளியாகும் அப்படின்னு சொல்லி இன்னும் சில பேர் வந்து ஜனவரி மாதம் வெளியாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஜனவரி மாதம் படமே வரப்போகுது பதினாலாம் தேதி. ஸோ ஜனவரி மாதம் சிங்கிள் ட்ராக் இதெல்லாமே வருமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாதுங்க. நாம ஏற்கனவே ஒரு அப்டேட் கொடுத்துருக்கோம். டிசம்பர் மாசத்துல ரெண்டு வெயிட்டான அப்டேட் வரப்போகுது. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடக்கூடிய வகையில் அது இருக்கும் அப்படிங்கிற பதிவு பண்ணியிருக்கோம். இது இன்னைக்கு நேற்று சொன்ன அப்டேட் இல்லை, சில மாதங்களுக்கு முன்பாகவே நம்ம கொடுத்துட்டோம். ஸோ இது வந்து எல்லாருக்குமே நம்ம சேனலை வந்து ரொம்ப நாளாக தொடர்ந்து வாட்ச் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்குமே தெரிந்திருக்கும். ஸோ டிசம்பர் மாதத்தில் இரண்டு அப்டேட்கள் வெயிட்டாக வரப்போகுதுங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். பட் ஆனால் இந்த கேள்வி எழுந்ததுக்கப்புறமா நம்ம விசாரித்த வரைக்கும், நம்ம சர்ச் பண்ண வரைக்கும் நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல் இன்னொரு அப்டேட்டும் டிசம்பர் மாதத்தில் வர இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே உறுதிப்படுத்தின இரண்டு அப்டேட்டு, அது போக இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒரு அப்டேட் வந்து வரும்ன்றதை வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தம் மூணு அப்டேட்டுகள் டிசம்பர் மாதத்தில் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரசிகர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டம் தான். இதில் போய் வந்து தேதி சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். எதனால் அப்படின்னா தேதி வந்து நமக்கு தெரியாதுங்கிற ஒன்று மன்னிக்கிறோம், தேதி வந்து நமக்கு தெரியாதுன்றது ஒன்று. ரெண்டாவது, ஒவ்வொரு வாரமும் கண்டிப்பான முறையில் வரப்போகுது. ஏன்னா மூணு அப்டேட்டுங்கனால இடையில ஒரே ஒரு வாரம் தான் வந்து கேப் இருக்க போகுது. அந்த ஒரு வாரம் எந்த இதை வந்து கேப் விடுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒரு வாரம் ஒரு வாரம் முதல் வாரமாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் டிசம்பர் மாதத்தில் ஒரு மூணு அப்டேட் வந்து வெயிட்டாக வரும் அப்படிங்கிற மட்டும் உறுதியான ஒரு விஷயமா வந்து நம்ம சொல்லலாம். அடுத்ததான் விஸ்வாசம் படத்தில் தலையோட கேரக்டர் தூக்கு துறன்னு எப்போவோ லீக் ஆயிடுச்சு. பட் ஆனால் ஊடகங்கள் அதை பற்றி அதிகமாக பேசிய போதும் நீங்கள் அதை பற்றி பேசலை, அது ஏன் அப்படின்ற கேட்டிருக்காங்க. அப்புறம் இன்னொரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டிக்கெட்டு பாடல் லீக்கான சமயத்தில் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருக்கேன். பட் ஆனால் அப்போ நீங்கள் சரியான பதிலை வந்து சொல்லலை, மலுப்பலாக தான் சொன்னீங்க. அதே போல் வேட்டிக்கெட்டுங்கிற பாடல் வந்து நிறைய பேர் அதை சம்மந்தமாக வீடியோ போட்டாங்க, நீங்களும் அதை பற்றி வீடியோ வந்து போடலை, ஏன் அப்படின்றத கேட்டிருக்காங்க. நம்ம இந்த ரெண்டு சம்மந்தமாக வந்து வீடியோ போட்டிருக்கோம், ஒவ்வொரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். வேட்டிக்கெட்டு பாடல் சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், தூக்குத்துறை அந்த கேரக்டர் சம்மந்தமாகவும் கொஸ்டின் அண்ட் ஆன்சரில் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். பட் இது எல்லாத்துக்குமே வந்து ஆன்சர் வந்து ஒன்றே ஒன்று தான். ஆல்ரெடி நமக்கு இந்த திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படிங்கிறது ஃபுல்லாகவே வந்து கிளியராக வந்து தெரியும். திரைக்கதை என்ன அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக வந்து தெரியாது, ஏன்னா அது வந்து படக்குழுக்கு மட்டும் தான் தெரியும். பட் ஆனால் கதை என்ன அப்படின்னு ஓரளவு நமக்கு தெரியும். அது போக ஃபைட் சீக்வன்ஸ், நாலு ஃபைட் சீக்வன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது முதற்கொண்டு தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயம் பாடல். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் ஃபுல் சாங் டீட்டெயில் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம் இல்லையா? அந்த அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பாடல்களுக்கு உண்டான வரிகள் வந்து நமக்கு தெரிந்திருந்தது. இப்போ விசாரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று பாடல்களுக்குரிய லிரிக்ஸ், ஃபஸ்ட்டு லிரிக்ஸ், அதாவது ஃபுல் லிரிக்ஸ் சொல்லலாம் நான், ஆரம்பம் வந்து எப்படி இருக்குன்றது எல்லாமே வந்து தெரியும். ஸோ இந்த மாதிரி நிறைய தகவல்கள் இருக்குது. வில்லன் சம்மந்தமானது, நயன்தாரா அவர்களுடைய சம்மந்தமானது, தல அஜித் அவர்கள் நடித்த காட்சிகளை ஒரு இரண்டு காட்சிகளில் தல அஜித் பேசக்கூடிய வசனம்னு சொல்லி நிறைய தகவல் தெரியும். ஆனால் அத்தனை தகவல்களையும் நம்ம கொண்டு வந்து பப்ளிக்கில் வச்சோம் அப்படின்னாக்கா அது படத்திற்கு உண்டான அந்த எதிர்பார்ப்பை குறைக்கும் அப்படிங்கிறத காட்டிலும் அதுக்கு பலகீனமாக அமைந்து விடும் அப்படிங்கிறது ஒன்றும். இரண்டாவது மிக முக்கியமான காரணம், அது நாகரிகமான முறையில் இருக்காது ஒன்று. ஏன்னா விசுவாசங்கிற டைட்டிலு அதுக்கே நம்ம துரோகம் பண்ணோம் அப்படின்னாக்கா அது அவ்வளோ சிறப்பானதாக இருக்காது. ஸோ வெளிவரக்கூடிய தகவல், வெளியில சொல்லக்கூடிய தகவலை மட்டும்தான் நம்ம வந்து முன்னுக்கட்டியே, அதாவது மற்ற ஊடகங்கள் சொல்றதுக்கு முன்னாடியே முந்திக்கணும் அப்படின்றதுக்காக சில தகவல்களை வந்து சொல்லுவோம். ஆனால் சொல்லக்கூடாத பல தகவல்களை வந்து நாம உண்மையிலேயே வந்து சொல்றதுக்குன்னு ஆசைப்பட மாட்டோம். அதனால தான் இந்த வேட்டிக்கெட்டு பாடல் அண்ட் தூக்குத்துறை அப்படிங்கிற கேரக்டர் நேம் இந்த ரெண்டையுமே சொல்லாமல் இருந்தோம். நீங்களே உன்னிப்பாக கவனிச்சு பாருங்க, இந்த தூக்குத்துறை அப்படிங்கிற பேர் மட்டும் இவ்வளோ தூரத்துக்கு வந்து கன்ஃபார்மாக வந்து வெளியில் தெரியாமல் இருக்கிறனால தான் இந்த மோஷன் போஸ்டர் பார்த்த உடனே நமக்குள்ள ஒரு ஃபீலிங் வந்து ஏற்பட்டது. தூக்குத்துறைனா அடாவடி, தூக்குத்துறைனா அலப்பறன்னு சொல்லி வந்தவன் அந்த ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு எனர்ஜி ஏறிச்சு இல்லையா, அந்த ஒரு இது வரணும் அப்படின்னாக்கா இந்த சஸ்பென்ஸ்லாம் இருக்கணும் அப்படிங்கிறனால தான். ஸோ அதனால தான் அனைத்து விஷயங்களுமே வந்து மிக முக்கியமான விஷயங்களை சர்ப்ரைஸாக வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற தகவலை உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஸோ நண்பர்கள் இனிமேல் கேட்டாலும் வந்து இந்த மாதிரி தகவலை வந்து சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு பணிவான ஒரு க ரெக்யூஸ்ட்டை வச்சுக்கிறேன். எதனாலனா கேட்க வேண்டாங்கிற ஒரு ரெக்யூஸ்ட்டை வச்சுக்கிறேன். நிச்சயமான முறையில் இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னோம் அப்படின்னாக்கா நிச்சயமான முறையில் அது வந்து சிறப்பானதாக இருக்காது, சரிங்களா? அது வந்து ஒரு படத்துக்கு பலகீனத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறனால சொல்லலை. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தில் தல அஜித் வந்து சிங்கிள் ரோலா டபுள் ரோலான்னு கேட்குறாங்க. இது மேக்சிமம் அனைத்து நண்பர்களுக்குமே வந்து தெரிந்திருக்கக்கூடிய ஒரு தகவலாக தான் இப்போ இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு சில நண்பர்களுக்கு இந்த கேள்விக்கு இந்த கேள்வி வந்து இருக்க தான் செய்யுது ஒரு சில நண்பர்களோட மனசில். அதனால் அவங்களுக்கு ஒரு சின்ன விரிவான விளக்கம் தரேன். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தம்பிராமையா அவர்களுடைய பிளாக் கேரில் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் ரசிகர்களோடு இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படமும் வெளியாச்சு. இதுல இருந்தே உங்களுக்கு வந்து தெரிந்திருக்க வேண்டும் இந்த திரைப்படத்தை தல அஜித் அவர்கள் ரெண்டு கெட்டப் தான் அப்படிங்கிறது. எதனால் அப்படின்னா படத்தில் நடிக்கிற தம்பிராமையா அவர்களும் ரெண்டு ரோலாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சரி, இதை காட்டி இன்னும் முக்கியமான ஒரு ஆதாரம் இருக்குது. இப்போ ரீசெண்டாக தல அஜித் அவர்களோடு சேர்ந்து நடித்த சக நடிகையான நம்ம சுஜாதா மேடம் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, தல அஜித் வந்து ஓல்டு கெட்டப்புக்கு மாறும்போது நாங்கள் எல்லாருமே ஓல்டு ஆயிடுவோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணிருக்காங்க. எல்லாருமே ஓல்டு ஆயிடுவோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறதுலேருந்து உங்களுக்கு தெரியணும். ஸோ எல்லாருமே ரெண்டு கெட்டப்பில் நடிச்சிருக்காங்க, ஆனால் ரெண்டு கேரக்டரில் நடிச்சிருக்கான வாய்ப்பு இல்லைன்னா படத்தில் நடிக்கிற எல்லாமே ரெண்டு ரோல்னா அது வேற வேற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி இருக்கிற வாய்ப்புகள் சுத்தமாக கிடையாது அப்படிங்கிற மட்டும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். நம்மளுடைய ஊடகத்திலையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக ரெண்டு ரோலாக ரெண்டு கெட்டப்பான்றது தெரியல அப்படிங்கிற மாதிரியான தகவலை வெளியிட்டோமே தவிர ரெண்டு ரோலுங்கிற சொல்ல. அதே மாதிரி ஷூட்டிங் ஆரம்பித்த நாள்லேருந்து இப்போ வரையிலும் நம்ம ரெண்டு கெட்டப் தான் இந்த படத்தில் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்கிறத சொல்லியிருக்கோம். ரெண்டு ரோல்னு சொல்லி நம்மளுடைய நண்பர்களை எந்த நேரத்தையும் குழப்பமும் இல்லை. ஸோ இந்த கேள்விக்கான விடை இதுதான், ரெண்டு கெட்டப்பில் இருக்கிறது அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை சிவா அவர்கள் ஏதாவது மேஜிக்கில் ஏதாவது பண்ணியிருப்பாரா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எதனாலனா வீரம் படத்துலையும் இதே கேள்வி எழுந்தது, வேதாளம் திரைப்படத்திலையும் இதே கேள்வி எழுந்தது, விவேகம் திரைப்படத்திலையும் இதே கேள்வி எழுந்தது. தல அஜித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் ரெண்டு ஷேடில் வந்து காமிப்பார் சிவா அவர்கள். இதுதான் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த கேள்வி வந்து எழுதுது. ஸோ அதே இதுதான் இந்த படத்துலையும் ஃபாலோ பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிச்சயமான முறையில் ரெண்டு கெட்டப்பாக இருக்குது, அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததான் ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து யூஸ் பண்ண சொல்லி ஒரு சில நண்பர்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. ரெண்டாவது வாட்ஸ்அப் நம்பர்லாம் வந்து கொடுங்க அப்படின்றீங்க. ஸோ நம்ம ஃபோன் நம்பர் வந்து ஆல்ரெடி கேட்குற எல்லாருக்குமே கொடுக்குறோம். வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுனா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்லாம் வந்து யூஸ் பண்ணி அது என்ன சொல்கிறதுனா அதுக்கான டைமிங் வந்து நம்மளால் செலவு பண்ண முடியல அப்படிங்கிறது தான். உதாரணமாக நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு படத்தில் வந்து ஹீரோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த படத்தினுடைய ப கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம், ஒரு மூன்று ஷார்ட் ஃபிலிமுக்கான ப்ராசஸ் வந்து இப்போ இருக்குது. ஸோ அந்த மூன்று ஷார்ட் ஃபிலிம்களை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒட்டுமொத்தமாக ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் ஃபங்க்ஷன் வேறு ஐடியா பண்ணிட்டு இருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயம் நம்மளுடைய வேலை பளு தான். ஸோ ஸ்டுடியோ ரெண்டு ஸ்டுடியோ வச்சுருக்கோம். அந்த ஸ்டுடியோவுக்கு உண்டான வேலைகளையும் பார்க்கணும். அது போக நம்மளுடைய யூடியூப் இதையும் வந்து நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஸோ யூடியூப்பில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே நம்ம சரியான அளவில் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்தா மட்டும்தான். ஏன்னா வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கில் போய் நம்ம டைம் செலவு பண்ணோம்னா இதில் டைம் செலவு பண்ணக்கூடிய நேரம் வந்து குறி குறைஞ்சிரும். ஸோ அப்படி குறைஞ்சி அப்படின்னா நண்பர்களுக்கு சரியான விதத்தில் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறனால தான் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கெலாம் வந்து யூஸ் பண்ணலை அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதெல்லாம் கைவிட்டுச்சு அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்னோட பேரில் வந்து ரெண்டு மூணு ஐடி இருக்கும். பட் ஆனால் இப்போதைக்கு எதுவுமே நம்ம யூஸ் பண்ணலை அப்படிங்கிற மட்டும் இதன் மூலமாக தெரிய வச்சுக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தல ஃபிஃப்டி நைன் உண்மையாகவே பிங்க் படத்தினுடைய ரீமேக் தானா அப்படின்றத கேட்டிருக்காங்க. நிஜமாவே வந்து பிங்க் படத்தினுடைய ரீமேக் தான் அப்படிங்கிறத யார் சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிட்டு வர்றோம் அப்படின்றத சொல்ல மாட்டேன். எதனாலனா நமக்கே ஒரு சில குழப்பங்கள் வந்து இருந்துச்சு. இப்போ வரையிலும் பார்த்தீங்கன்னா தல அஜித்குமார் அவருடைய மீட்டிங், போனி கபூர், தல அஜித், ஹெச் வினோத் இவங்களுடைய மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இது முடிவாகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். பட் அந்த ஒரு மீட்டிங்கும் முடிஞ்சிருச்சு ஆல்ரெடி. ஆனால் அந்த மீட்டிங்கில் என்ன முடிவு எடுக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் வெளிவரல. அதுக்கு பதிலாக இன்னொரு ஆதாரப்பூர்வமான தகவல் வந்திருக்குது. பிங்க் படத்தினுடைய ஹிந்தி படத்தை எடுத்தார் இல்லையா, ஸோ அந்த படத்தினுடைய உரிமையாளர், அந்த கதையினுடைய உரிமையாளர் அவரே வந்து சொல்லியிருக்கிறாரு, தமிழில் இந்த திரைப்படம் உருவாக போகுது, போனி கபூர் தயாரிக்க போகிறாங்க, தல அஜித் வந்து நடிக்க போறாரு, அப்புறம் வந்து நம்ம ஹெச் வினோத் இயக்க போறாரு அப்படிங்கிற தகவலை அவரே வந்து சொல்லியிருக்கிறதுனால இந்த தகவல் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் உறுதியாயிடுச்சு. இதை ஒட்டி இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த கேள்விக்கு ஆன்சர் சொல்ற விதமாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். தல ஃபிஃப்டி நைன் தொண்ணூறு பர்சன்ட் ட்ரூ அப்டேட்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்னு சொல்லி போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோவில் வந்து பிளாக் கலரில் இருந்துச்சு. ஸோ வீடியோ வந்து வரல அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க. அது வந்து தெரிந்தே பண்ணது தான். அதனால தான் அந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருப்பேன், வீடியோ பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறதுனால இந்த மாதிரி வீடியோ பண்ணுறேன், அதனால நண்பர்கள் மன்னித்துக் கொள்ளவும்னு சொல்லி ஒரு வீடியோ சாரி கேட்டிருப்பேன். அது வந்து அதனால தான். ஏன்னா அந்த வெளிச்சம் இல்லாத ஒரு சூழலில் வந்து இருந்தேன் அந்த நேரத்தில் வந்து வெளிச்சம் உள்ள சூழலுக்கும் வந்து போக முடியாத ஒரு சூழல். ஸோ அதனால தான் வந்து அந்த வீடியோ அந்த மாதிரி இருட்டில் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து அப்டேட்டை கண்டிப்பாக போட்டே ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. ஸோ அதனால் வந்து நம்ம அந்த இதை போட்டோம் அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். அடுத்ததான மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, அவ்வளோதான், நாளைக்கு சிங்கிள் ட்ராக் வருமா அப்படின்றத கேட்டிருக்கீங்க. இன்னை அதாவது இன்னைக்கு வருமா அப்படின்றத கேட்டிருக்கீங்க. நம்மளுடைய பதில் வந்து ஏற்கனவே சொல்லியாச்சு. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் ரெண்டு அப்டேட் மூணு அப்டேட் வந்து வரப்போகுது. அவ்வளோதான், கேள்விகள் எல்லாமே முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு சில நண்பர்களுக்கான கேள்விகள் வந்து நான் பதில் சொல்ல முடியல. எதனாலனா ஒரு வீடியோங்கிறது ரொம்ப லென்த்தாக போனால் நல்லா இருக்காது அப்படின்றதுனால குறிப்பிட்டு பல கேள்விகள் மட்டும் எடுத்துக்கேன். ஆனால் மேக்ஸிமம் நிறைய நண்பர்கள் கேட்ட கேள்வி சிங்கிள் ட்ராக்கு, டீசர் இதை பற்றி தான் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான விடையை வந்து நம்ம கொடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது மாற்றங்கள் நிகழுமானால் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் நிச்சயமான முறையில் நம்ம சொன்னது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட விடைபெறுகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பதிவு பண்ண விரும்புகிறேன். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணாத சில நண்பர்களும் இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ அனைத்து நண்பர்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய புதிய அப்டேட் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நீங்களும் உடனடியாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நம்மளுடைய ஸ்ட்ரென்த் கூடும். நம்மளுடைய ஸ்ட்ரென்த் கூடுறது மூலமாக இன்னமும் நிறைய விஷயங்களை வந்து நம்ம பேசுவதற்கும் பழகுவதற்கும் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறனாலையும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை வந்து தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை கருத்துக்களாக பதிவிடுவதன் மூலமாக உங்களுடைய எண்ண ஓட்டங்களை அறிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லிக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னும் நிறைய விஷயம் பேசணும்னு நினச்சேன், பட் ஆனால் இப்போ சூழல் சரியில்லை அப்படின்றதுனால விடைபெறுகிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோ சந்திக்க நான் உங்கள் அன்பு தோழன் ஏ ஆர் எம் முத்து.